ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி நான் என்ன இப்படி உட்காந்துட்டு இருக்கிறேன்னு பார்க்க போகிறீங்களா? எங்கள் ஊர் திருவிழா வந்துடுச்சு. நாங்கள் போன வருஷம் வந்து பால் குடம் தூக்கினோம். இந்த வருஷம் வந்து நான் பால் குடமும் தூக்கி தீ மிதிக்க போகிறேன். ஆனால் இப்போ இன்னும் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மாலை போட போகிறேன். கழுத்துக்கு மாலை போட போகணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன். அதையும் உங்களுக்கு தெளிவாக மாலை போடுறதுலேருந்து தீ மிதிக்கிறதுலேருந்து பால் குடம் தூக்கி உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே வந்துடும். நீங்கள் மறக்காமல் எல்லாத்தையும் பார்க்கணும், எனக்காகவாது பார்க்கணும். இப்போ மாலை போடும்போது நீங்கள் அந்த வீடியோவில் பார்ப்பீங்க மறக்காமல். ஓகே, ஒவ்வொரு வருஷம் ஆடி மாதம் இந்த திருவிழா வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் போன வருஷம் பால் குடம் தூக்கணும். இந்த வருஷம் நான் மாலை போட்டு தீ மிதிக்க போகிறேன். இன்னும் 3 நாளுக்குள்ளே வெள்ளிக்கிழமை வந்து தீ மிதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னும் 3 நாளுக்கு எல்லாம் கோயிலுக்கு போகணும் பார்க்கணுன்னு ஜாலியாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் உங்களுக்கு இந்த ஊரை பற்றி, இந்த எந்த இடம், என்ன கோவில், நான் மாலை போடுற இடம் எந்தன்னு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன் டீட்டெயிலாக. இது திருப்போரூர், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் காலாவக்கம் பின்னாடி இருக்க சின்னம்மன் கோவில் தெரு. நம்ம சின்னம்மன் கோவில் தான் நம்ம வந்து மாலை போட போகிறோம். அங்கே தான் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் பக்கத்துலேயே தான் இருக்குது, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. என்ன திருவிழா இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, நாங்கள் இங்கேருந்தே சந்தோஷமாக பார்த்து கை எடுத்து கும்பிட்டுட்டு வருவோம். இந்த வருஷம் என் ஆசை என்னென்னா, வீட்டில் வந்து சண்டை அதிகட்டே இருக்குது. எங்கள் வீட்டில் சந்தேகம், பணம் கஷ்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, கடன் அதிகரிச்சியே போகுது. ஏதாவது வேண்டுதெல்லாம் இப்படி நடக்குதோன்னு நினச்சி என் மனசில் நான் சாமிக்கிட்ட வேண்டி நான் தீ மிதிக்கலான்னு மனசார நினச்சிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வருஷம் நான் முடிவு பண்ணி எங்கள் அம்மா கிட்ட எல்லாமே நாங்கள் சொல்லி இன்றைக்கி முடிவு பண்ணி வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி மஞ்சள் தண்ணி போட்டு கோயிலெலாம் சுத்தம் பண்ணி ரெடியாக போயிட்டு இன்றைக்கி மஞ்சள் துணியெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். கேட்டதுக்கே எனக்கு புதுசு, எனக்கு எதுவும் தெரியாது. போயிட்டு அண்ணா கிட்ட கேட்கும்போது தான் தெரிஞ்சது, நீ புது துணி தான் போடணும், புது ட்ரெஸ்ஸு தான் போடணும், பழைய ட்ரெஸ்ஸு போடக்கூடாது. நம்மக்கிட்ட புது துணி வாங்குற அளவுக்கு வந்து இவ்வளோ எதுவும் இல்லை. அதனால நான் போயிட்டு எங்கள் ரமேஷ் மாமா தான் எங்களுக்கு வருஷம் வருஷம் ஹெல்ப் பண்ணுவார். பணம் கொடுத்துட்டாருன்னா நீங்கள் புடவை அது இதுன்னு நாங்கள் எல்லோரும் வாங்கிட்டு வந்துடுவோம். போன வருஷம் வந்து எல்லா பசங்களும் நாங்கள் ரெடி பண்ணோம், எல்லோரும் நாங்கள் ரெடி ஆனோம். எங்கள் ரமேஷ் மாமா வந்து ஹெல்ப் பண்ணார் எல்லாருக்கும். எல்லாருக்கும் 1000 ரூபாய் கையில் கொடுத்தாரு. பால் குடம், துணி எல்லாமே நாங்கள் கம்மியான ரேட்டில் வாங்கிட்டு வந்து போன வருஷத்துக்கு பால் குடம்லாம் சந்தோஷமாக நாங்கள் எடுத்தோம். மனசார ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவன் தான் என் தம்பி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இவன் வந்து பால் குடம் தூக்க போகிறான், நான் தீ மிதிக்க போகிறேன். என் கூட இந்த 3 நாள் என் கூட இருக்க போகிறது இவன் தான். ஏன்னா என்னால் தனியாக போக முடியாது. அதனால தான் என் துணைக்கு வந்து என் தம்பியும் நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். வாங்க மாலை போட போகலாம் எல்லாரும்.
யா முதுகு பளிச்சுன்னு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது எங்களோட நாகத்தம்மா கோயில், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில். இப்போ எங்கள் அக்கா இப்போ இங்கே மாலை போட போகுது.
ஒருத்தர் தானே?
ஆமாம்.
டாலர் இருக்கானா? ஆமாம், டாலர் இல்லையா?
டாலர் இல்லை. டாலரோட தான் போடணுமா?
அம்மன் டாலர் இருக்கணும். அப்புறம் அங்க வாங்கி மாட்டிக்கோ.
ஆ, சரி.
மாட்டினாலும் சரிதான், மாட்டினாலும் சரிதான், எல்லாம் முடியாது.
Cut, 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 cut.
முடி எடுத்து விட்டுறியா நீ?
ம்.
साउंड कम कर।
बस साउंड कम कर लो।
இப்போ தான் வீட்டுக்கு வந்து உள்ள கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணேன். இதோ அனல் கூட அணைஞ்சிச்சு. எல்லாமே ஏற்றி இப்போ தான் முடிஞ்சது. நாளைக்கு போடுவேன் வீடியோ, மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய். இன்னும் இந்த 3 நாள் நடக்கிற எல்லா திருவிழாவுக்கும் உங்கள் வீடியோவில் கன்ஃபார்மாக நானும் வந்துடுவேன், வீடியோவும் வந்துடும். மறக்காமல் பாருங்கள். Bye friends.